படிச்சதானே வாப்பா, நான் எத்தனையோ பாட்டு படிச்சிருக்கேன், நீங்க கேட்டிருக்கிறீங்களே. நான் மலரோடு தனியாக உறவாடி நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். எப்படி அலைஞ்சு தெரியல. எத்தனை சாட்சி மாரை வச்சிருக்கிறீங்க?
சாட்சியில கதை காய்க்காதுன்னா 1000 தரம் சொல்லியாச்சு.
58 சாட்சி மாரை வச்சுட்டு நான் எனக்கு கரைச்சலா இருக்கேன்.
என் நேரு படிக்குது இல்லை, நேரு படிட்டு வா போ.
இது எனக்கு அந்த சந்தேகத்தை பதில சொல்லுங்களேன்ப்பா. இது படிக்குது இல்லைன்னு சொல்லி நீங்க இதை கடையில கொடுத்து நேர் பண்ணிட்டு வர சொல்றீங்களே, அப்ப இது படிக்குது.
ஓ
அப்ப நான் சும்மா காய்ச்சலோட நாம இருக்கோம், வந்தால் நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்க விடானும் இல்லை. இன்னொரு பிரச்சனையா கிடைக்கும். கூட்ட வாரான கூப்பிட்டு அவரை விட்டு நாம போற வாரான விட்டு வார வர மாட்டேன் நம்மள விட்டு. எங்க அப்பா
என்னதான் பார்த்தாலும் இந்த ரேடியா என்ன பிரச்சனை விளங்கு இல்லையடாப்பா, படிக்குது இல்லையே, என்ன கரைச்சலா இருக்கு.
அப்பா அப்பா
போதாரி வாரான் போதாரிக்கார் வாங்கலம் ஒண்ணு
ஒரு ஊட்ட இருங்கிறேன், 50 ஊட்ட 50 சாட்சி மாற வச்சுக்கிட்டு அங்க போனா அங்க இல்லைங்க, இங்க வந்தா இங்க இல்லைங்க.
சற்றுவன் கண்ணத்துல புள்ள என்ன பாக்க காய்ச்சலா உங்களுக்கு.
பாப்பா கை வைக்கிற வரைக்கும் காய்ச்சல் காய்ச்சல் மானு காய்ச்சல்
இப்ப ரேடியாவால தலையில மண்டை உடையிறதுக்கு விளங்கல.
எனக்கு காய்ச்சல் பாப்பா. எனக்கு அங்க இங்க எல்லாம் அலைஞ்சு தெரியல. எத்தனை சாட்சி மாற வச்சிருக்கிறீங்க?
சாட்சியில கதை காய்க்காதுன்னா 1000 தரம் சொல்லியாச்சு.
58 சாட்சி மாற வச்சுட்டு நான் எனக்கு கரைச்சலா இருக்கு. அங்க எங்கேயும் போய் அங்க இங்கே ஒரு இடத்தையும் போயிடலாம இருக்கு.
இது என்னமோ தலைமுடி
தலைமுடி இது இப்பே டிசைன், இப்பே மாடல்
முடல டிசைனா?
டிசைன்.
நல்ல காலம் மங்க இப்படி நடுவால வலிக்கிட்டு தெரியாமல் கூட்டுட்டீங்க. நீங்க எல்லாம் ஒரு புள்ள வரச்சன் என்னமான் இப்ப
சொல்லுங்க கூப்பிட்டு என்ன ஏன் என்ன கூப்பிட்டேன்? இஷ்டியான காய்ச்சல் பாப்பா எனக்கு.
காய்ச்சல் என்ன சாக மாட்டாய், நான் சொல்றத கேளு சரியா?
சொல்லுங்க பாப்பா.
இது என்னடா மகன், இந்த ரேடியா இருக்கல, அந்த ரேடியா இது மகன் படிக்குது இல்லை, நல்லா படிச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஓ ஆ
இப்ப இடையில என்ன பிரச்சனை, எனக்கு செய்தி கேட்டு கேளாமலுக்கு பெரிய கரைச்சலா இருக்கு, படிக்குது இல்ல மகன்.
ஆ ஆ
இதை கொண்டுட்டு போய் அங்க நம்ம எலியாசி மாமாவோட கடை அவர்கிட்ட கொடுத்து நேர் பண்ணணும்.
ஓ
உன்னை கொடுத்து நேர் பண்ணிட்டு வா, அதையாச்சும் செய்ய உன்னை புள்ளேன்னு பெத்ததுக்கு நான் உன்னை கொடுத்து நேர் பண்ணிட்டு வா போ, சரியா போ.
பாப்பா எனக்கு ஒரு சந்தேகம் பாப்பா.
என்ன டேய், உனக்கு புறந்தத்திலிருந்து சந்தேகம் தானாடா?
அது இல்லை அது இல்லை பாப்பா,
மகன்? இல்ல நான் தெரியாம தான் கேட்க, நீ எனக்கு புறந்தியா சந்தேகத்துக்கு புறந்தியாண்டே? எனக்கு பிரச்சனை ஊராளுகிட்ட எல்லாம் சந்தேகம் கேட்டு கேட்டு ஊராளெல்லாம் போட்டு அடிக்கான், நான் அதுக்கு எனக்கு அடிக்காண்டா.
உங்களுக்கு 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 புறக்கலைண்ணா உம்மாட வகுத்துல புறக்கு.
நாசமா போயிட்டு சீரழிவு குடிச்சிருவா. அதை கொண்டுட்டு போய் கொடுத்து இதை அவன் இலியாசி மாமன் கடையில என்ன நேரு படிக்குது இல்லை, நேரு பண்ணிட்டு வா போ.
இது எனக்கு அந்த சந்தேகத்தை பதில சொல்லுங்களேன் பாப்பா.
இது படிக்குது இல்லைன்னு சொல்லி நீங்க இதை கடையில கொடுத்து நேர் பண்ணிட்டு வர சொல்றீங்களே, அப்ப இது படிக்குது.
ஓ
அப்ப நான் படிக்குது இல்ல படிக்கிறேன்னு இல்லைன்னு சொல்லி எவ்வளவு அடிய வாப்பா அடிச்சிருக்கிறீங்க. என்னை யார்ட்டையாச்சும் கொடுத்து நேர் பண்ணி எடுத்திருந்தா வாப்பா நான் இந்நேரம் படிச்சு நல்லா டாக்டர் இன்ஜினியர் வந்திருப்பேன் தானே வாப்பா.
அடே எருவ மாடு, இது பாட்டு படிக்கிறடா.
நானும் பாட்டு படிச்சே தானே வாப்பா. நான் எத்தனையோ பாட்டு படிச்சிருக்கேன், நீங்க கேட்டிருக்கிறீங்களே. நான் மலரோடு தனியாக உறவாடி நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். எப்படி வடிவ பாட்டு படிக்கும் வாப்பா நானும். அப்ப ஏன் வாப்பா என்னைய ஒரு கடையில கொடுத்து இணக்கி எடுத்திருந்தா நானும் படிச்சிருப்பேனே.
டேய் நம்மள மூத்த சாட்சி
சாட்சி சொல்லுங்க, முத்த சாட்சி சபரினா.
ஓ சபரிநாட மகனை பாத்தியா, அவன் படிக்கிற வயசுல நல்லா படிச்சான்டா.
அது நீங்க அப்படி படிக்க வச்சீங்க காசு கொடுத்து கொடுத்து. வரவினாட மகன் அவன் இப்படி படிச்சான்.
அவனெல்லாம் இப்ப அரசாங்க வேலையில இருக்கு.
அதான் நீங்க ஒழுங்கா படிச்சுக்க வச்சீங்க. என்ன எங்க படிக்க விட்டீங்க? இங்க வந்து கடைக்கு வந்து ரேடியோ செய்யிட்டீங்க, டிவியை செய்யன்னு சொல்றீங்க, எல்லாம் பழைய எனக்கிட்ட என்ன மாதிரி நான் இங்க படிக்கிறேன், நான் எங்க உருப்படுறேன்?
நீ படிக்கிற டைம்ல ஒழுங்கா படிக்கலையடா மானே.
நீ படிக்க வச்சா தானே என்ன? நீ அவன மகனுக்கு சாட்சிரம் அவனை அங்க போட்டா இங்க இவளை போட்டா எல்லாரும் எல்லா இடத்தையும் அனுப்பி அனுப்பி படிக்க வச்சா என்ன மட்டும் அந்த வேலையை செய் இந்த வேலையை செய் இந்த கடை போ அங்க கடை போன்னு சொன்னா நான் என்ன படிப்பேனா?
அடே எரும மாடே, உன்னை கொண்டுட்டு போய் பாலர் வகுப்புல விட்டேன் நேசரியிலே. அங்க என்ன செஞ்சாய்? டீச்சர் கம்பு முறிச்சிட்டு வரையா ரெண்டு கேப்பாய் ஓமண்டு செல்லுவா. ஜன்னலால வேறி பாஞ்சிட்டு ஊட்ட வந்தீங்கன்னா நாளைக்கு தான் மர நேசரிக்கு போவாய். மர நீ நேசரில என்ன படிச்சாய்? ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. படிச்சிருக்கிறியாடா உன் வாழ்க்கையில நீ?
அது சரி பாப்பா, கண்ணாடியை தாங்கள என்ன சாட்சிடமாண்ட கண்ணாடி தானே, சாட்சிடமாண்ட கண்ணாடி தானே.
விளங்கலே. கண்ணாடியை கொண்டா, மருந்து கண்ணாடிடா இது மருந்து. நீ உன்னை ரேடியா கொண்டு இழுச்சிட்டு வா போமானே.
மருந்து கண்ணாடியா?
ஓ இது மருந்து கண்ணாடி இல்லவா?
எங்க பாப்பா இருக்கு மருந்து?
இப்ப விளங்குதா நீ ஏன் படிக்கலேண்டு?
ஏன் இங்க எங்க இருக்கு மருந்து? ஏன் என்ன பேன் ஆக்குறீங்க? நீங்க என்ன போட்டு பைத்தியாரன் ஆக்குறீங்க? கண்ணாடி உறிஞ்சிட்டு நீங்க என்ன பேன் ஆக்குறீங்க பாப்பா?
ஞாயிற்றுக்கிழமை நேரத்து நாய்க்கு அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுருவேன்.
டேய் ஞாயிற்றுக்கிழமையா? டீசன் காசுதாப்பா, டீசனுக்கு போகணும்.
முதல்ல இந்த ரேடியா படிக்குது இல்ல மன இலியாசி மாமோட கடையில கொண்டு கொடுத்து இணக்கிட்டு வாவேன்.
காசு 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 அவர் சும்மா எனக்கு தருவாரா? காசு தாங்கள சும்மா எனக்கு தருவாரா அவரு? காசு எடுங்க.
காசி வாப்பா தருவாரன்னு சொல்றா போடா.
அப்படி எல்லாம் கேட்க மாட்டாரு அவரு. நீங்க என்கிட்ட கையில காசு தாங்க, நான் போய் இணக்கிட்டு வாரு.
இவனை நம்பி ஒரு வேலையும் பார்க்கலப்பா நமக்கு. டே உன்னோட்டு நான் 1000 தரம் சொல்லியிருக்கேன் சரியா? ஒரு வேலையை சென்னா உருப்படியா செஞ்சு பழகு.
பாப்பா நான் 2000 தரேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வேலையை செய்ய போனா உருப்படியான வேலைக்கு காசு தந்தா தான் செய்யலாம். உங்களோட வாயால சொல்ற மாதிரி இல்ல. மத்தவன் போனா ஏசுற ஏச்சு தெரியுமா உங்களுக்கு? நீங்க சும்மா போட்டு நம்மள போட்டு அனுப்பி அனுப்பி அவன் வாய் வண்ட வாயால ஏச்சு வாட்டி தாரீங்க. எடுங்க காசு.
என்ன காசுடா கேட்காய்?
இதை செய்யறது காசு, செய்யறது காசு.
அட செய்யறேன் அடிச்சு உடைச்சு விட்றாடா, பைத்தியம் முடிச்சிருவா.
இன்னொரு சீரழிவா கிடக்குறா, நச்சல் புடிச்சிருவானால நமக்கு.
எனக்கு வாப்பா மாட்டிட்டு நான் படுற கஷ்டம் இந்த வாழ்க்கையில, இந்த உலகத்துல இருந்து வேற யாரும் வாப்பாவை செட் பண்ணல எனக்கு.
அடி செருப்பா கலட்டி நாய். வேற படிக்குது இல்லம்மா, கடையில கொண்டு போய் கொடுத்து இணக்கிட்டு வாங்க.
காசு எனக்கிட்டு வாரம் பிரச்சனை இல்ல, இந்த சந்தேகத்துக்கு பதில சொல்லுவாப்பா.
மாமாட்ட கொடுத்து இணக்கிட்டு வா. என்னடா உனக்கு சந்தேகம் நாசமா போனவனே சொல்றா.
இந்த ரேடியோ இருக்குல்வா?
ஓ ஓ ஓ.
படிக்குது இல்ல படிக்குது இல்லைன்னு சொல்றீங்க. இதான் இணக்க சொல்றீங்க கொண்டு போய். அப்ப ஏன் பாப்பா என்னை ஒரு இடத்த கொடுத்து நல்லா இணக்கி எடுக்கல? நான் நல்லா படிச்சிருப்பேன் தானே.
சின்ன ஒரு சீரழிவா இருக்கிற ஆண்டவன, அது வேற இது வேறடா.
அப்ப அது வேற
இது பாட்டு படிக்கிற ரேடியோ, இது பாட்டு படிக்கிற ரேடியோ. நீ படிக்கிறவன்டா, படிக்கிறவன்டா.
அப்ப நான் இன்னொன்னு கேட்கணும், அது வேற இது வேறன்னு சொல்றீங்களே.
ஓ.
அப்ப பரவீனா சாட்சி வேற, சப்ரினா சாட்சி வேறயா?
நான் உன்னோட 1000 தரம் சொல்லி ஏன் சாச்சிர கதையெல்லாம் அந்த வீட்டரிக்கக்குள்ள இந்த சாச்சி, இந்த வீட்டரிக்கக்குள்ள அந்த சாச்சிர கதையில் கதைக்காதேன்னு பல தடவை சொல்லியிருக்கேன்.
வெளிநாட்டுக்கு போனாலும் சாட்சி அவ அனுப்பின சாமான்ல எனக்கு கொண்டு தரல, எங்க எடுங்க. சப்ரினாட சாமான் என்ன வச்சிருந்தா தாங்க, இல்ல உம்மாட்ட நான் சொல்லுவேன், இதுக்கு மேல என்னாலையும் தாங்க இயலாது.
என்ன ஒரு சீரழிவா இருக்கிறா. போடா, இந்த ரேடியோ கொண்டு இணைக்கிட்டு வாடா, உனக்கு ஒரு 100 ரூபா தாரேன்டா, போடா.
தாங்கல மர போடா, 100 ரூபா தாரேன்டா மர செஞ்சுட்டு வந்ததை கூட தர மாட்டீங்க. எடுங்க முதல்ல காசு. யாரை ஏமாத்த பாக்குறீங்க நீங்க? காசு எடுங்க.
எல்லாம் ஒரு புள்ளை என்று பெத்து நான் வளர்த்து ச்சீ, வர்ற பாடு இருக்கே. என்ன இந்தா. 100 ரூபா எடுப்பார் ரேடியோ எனக்கு. நீ 100 ரூபா எடுத்துட்டு 800 ரூபா மிச்சம் கொண்டு வா.
அதோ எதுயா என்னப்பா?
என்னமோ?
இல்ல இல்ல, நான் கொண்டு வருவேன்.
ஆ?
இல்ல, நான் கொண்டு வருவேன்.
ரேடியோ இணைக்கிட்டு வாங்க.
ரேடியோ இணைக்கிட்டு நீ வந்தா கண்டுக்கிறா. வாரம் போயிட்டு ரேடியோ கொண்டு லாபம் 1000 ரூபா காசு லாபம் எனக்கு.
வருவானாடா இவன். ரேடியோவையும் கொடுத்து 1000 ரூபா காசையும் கொடுத்துருக்கேமே, வருவானா இவன் முதல் காரியம்? ரேடியோட பாட அவ்வளவுதானாக்கும்.
Cream of the crop, top of the top, solid as a rock, top of the top.